புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் பாழடைந்த கிணற்றில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான சீருடைகள் மூட்டை மூட்டையாக கிடந்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அக்கச்சிப்பட்டி இடுகாட்டின் அருகே உள்ள கிணற்றில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான பள்ளி மாணவர்களின் சீருடைகள் மூட்டை மூட்டையாக வீசி சென்றுள்ளனர். பாழடைந்த கிணற்றில் வீசப்பட்டு கிடக்கும் சீருடைகளை மர்ம நபர்கள் சிலர் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். பாழடைந்த கிணற்றில் வீசப்பட்ட பள்ளி சீருடைகளை அந்த பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் எடுத்துச் சென்று வருகின்றனர்.
கிட்டத்தட்ட நூற்றம்பது மூட்டை போட்டு கொளுத்தி விட்டுருக்காங்க.
சின்ன குளம் என்ன சொல்றீங்க?
இப்போ வந்து இந்த பிள்ளைங்க வந்து எடுத்துகிட்டு போகுது, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து எடுத்துகிட்டு போகுது.
என்ன சொல்றீங்க? இந்த கிணத்துல என்ன கிடந்துச்சு?
அந்த அளவுக்கு வறுமையில் உள்ள பிள்ளைகளுக்கு இதை கொடுத்துருக்கலாமா இல்லையா? கல்வித்துறை என்ன பண்ணுது?
நிர்வாகத்திறனற்ற விடியா திமுக அரசு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகளை வழங்காமல் கிணற்றில் வீசியது அம்பலமாகியுள்ளது. இதனிடையே பள்ளி மாணவர்களின் சீருடைகளை மூட்டை மூட்டையாக பாழடைந்த கிணற்றில் வீசி தீயிட்டு கொளுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.